அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. திருவாசகத்திலிருந்து சிவபுராண பதிகம். பாடல் திருச்சிற்றம்பலம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. பொருள்: என்னுடைய வேகத்தை போக்கி ஆண்டு கொண்ட மன்னனின் திருவடி வெல்லட்டும். பிறப்பினை நீக்குபவனாகிய தலைக்கோலமுடைய பெருமான் அணிசேர்கழல்கள் வெல்லட்டும். தன்னை விடுத்து நிற்பவர்களுக்கு வெகு தூரத்திலுள்ள அரிய பொருளாக உள்ள பெருமானின் பூ போன்ற மென்மையான கழல்கள் வெல்லட்டும். கைகளை கூப்பி வழிபடுவர் உள்ளத்தில் மகிழ்ந்திருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும். தலை தாழ்ந்து வணங்குவார்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்குச் செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.